Hello friends, welcome to Jaya's Kitchen. மருத்துவ குணமுள்ள ஒரு செடி இது சுண்டைக்காய் செடி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமலும் இருக்கும். இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் செடி இது வீட்டிலேயே வளரக்கூடிய ஒரு சின்ன செடி தான் இது. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கும். காய் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப மெடிசன் இது. பாருங்க, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு காய். கசப்பெல்லாம் எதுவுமே இருக்காது இதில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சுண்டைக்காய் செடி. இதை நீங்களும் வீட்டிலேயே வளர்க்கலாம். இதை ஒரு செடி இருந்தாலே போதும், உங்களுக்கு மெடிசனே தேவையில்லை. வயிற்று வலிக்கு, மூட்டு வலிக்கு, சளி ஜுரம் எதுவுமே வராது. இந்த காயை மா வாரம் ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். கொத்து கொத்தாக இருக்கு காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு வளர்க்குறதுக்கு செலவே கிடையாது. நார்மலாக வெறும் நீங்கள் தண்ணி ஊற்றுறாலே போதும். தண்ணி வீட்டில் இருக்கிற அந்த வெங்காயம் தோல், பழந்தோல், காய்ங்க தோல் எல்லாமே இதுக்கு உரமாக போட்டாலே போதும். பாருங்க எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்க. காய் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. இதை பார்த்தாலே அழகாக இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த காய் எவ்வளோ சைஸ் பாருங்கள். அது இந்த சைஸ் பாருங்கள். இந்த சைஸில் தான் நம்ம என்ன பண்ணணும், இதை பறித்து சமைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், கையில் காட்டுறேன் பாருங்கள், காய் சைஸ் பாருங்கள். ரொம்ப முத்த விடக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ரொம்ப பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது, பெருசாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் செடி பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குது. பார்த்துட்டே வாங்க. ஒரே ஒரு செடி தோட்டத்தில் இருந்தாலே போதும், உங்களுக்கு திடீர்னு ஒரு காய், ஒரு காரக்குழம்பு ஏதாவது வைக்கணும்னு சொன்னால் டக்குன்னு ஒரு சின்ன கப்பு பறிச்சிங்கனாவே ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம் குழம்பு வச்சா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் செடி. காய் எவ்வளோ, எந்த உரமும் தேவையில்லை. நார்மல் தண்ணியும் வீட்டில் இருக்கிற வேஸ்ட் காய்கறி தோலுங்க போட்டாலே செழிப்பாக வளரும். பாருங்கள், செலவும் கிடையாது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க செடி, சுண்டைக்காய் செடி பாருங்கள். நீங்களும் வளர்க்கலாம். நீங்களும் வளர்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ஒரு டாக்டர் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிங்களேன். ஒரு சுண்டைக்காய் செடி இருந்தால் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில். இதை காய வச்சு வறுத்தும் சாப்பிட்லாம், பொரிச்சு பச்சையாக குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது பாருங்கள், கூட்டு கூட செய்யலாம். பருப்பு போட்டு நம்ம காய் கூட்டு செய்கிற மாதிரி சுண்டைக்காய் கூட்டும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கசப்பு துளி கூட இருக்காது. பாருங்கள் காய் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா க்ரீன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்க்கணும், இது வளர்க்கணும், உங்களுக்கு ஆர்வம் வரும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப இதை காட்டுறேன் நான். நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்க்கணும். பாருங்கள் காய் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். எந்த விதமான
இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.